அனைவருக்கும் வணக்கம். இது தூத்துக்குடி கடற்கரை. தூத்துக்குடி கடற்கரையில் களத்திர தோஷத்தை பற்றி பேச உள்ளோம்.
வந்துட்டேன்.
வந்துட்டியா? சரி, ரைட்டு. பூஜை என்பது இது கலத்திரஸ்தான பூஜை. இந்த கலத்திரஸ்தான பூஜைகளை இது முக்கியமாக மாப்பிள்ளையார் மஞ்ச பிள்ளையாரை வச்சு பூஜை பண்ணுறது இந்த சிறப்பான விசேஷம். இந்த மாப்பிள்ளையார் மஞ்ச பிள்ளையாரை வச்சு நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் ஒவ்வொரு நிலைமைகள் வரும். இதில் வந்து சுக்கிரனுடைய அடிப்படையில் தான் ஒரு பெண்ணுக்கு களத்திர தோஷமானது அமைகிறது. இந்த சுக்கிரனுடைய தோஷம் நம்மளை விட்டு நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்காகத்தான் நமக்கு களத்திர தோஷம் அப்படிங்கிற ஒரு காரணக்கர்த்தா அமைகிறது. இந்த களத்திர தோஷம் அப்படின்னாலே கல்யாண காரியங்களை தடை பண்ணுவது. கல்யாண காரியங்களை ஆண்களுக்குன்னா செவ்வாயை குறிக்கிறது, பெண்களுக்குன்னா சுக்கிரனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த செவ்வாயை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் என்ன வாழை மரத்தை வச்சு தாலி கட்டி, ஆம்பளை ஆனால் வாழை மரத்தை வச்சு தாலி கட்டுவாங்க. ஆனால் பெண் குழந்தைகள் வாழை மரத்தை வச்சு தாலி கட்டக்கூடாது. அந்த வாழை மரத்தை வச்சு தாலி கட்டாமல் தன் கணவர் விநாயக பெருமானாக நினைத்து கொண்டு, அது மஞ்சள் பிள்ளையாராகவும் மாப்பிள்ளையாராகவும் நினைத்து கொண்டு அதை நினைச்சி என்னுடைய கலத்தரத்தை நீ போக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த கலத்திர தான பூஜை. இதை வந்து நம்ம வீட்டில் வச்சு பண்ணாமல் புது இடங்களில் வச்சு எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதில் வந்து ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா கடற்கரை. இந்த கடற்கரை வந்து கடற்கரை ராஜாவாக சொல்லுவோம் நம்ம. வந்து கடற்கரை ராஜா, எதையும் தாங்கக்கூடிய சக்தி. எத்தனையோ நதிகளும் எத்தனையோ இது வந்தாலும் தண்ணி ஒரு அளவில் தான் இருக்கும், அதுக்கு மேலே தாங்காது. அதுக்கு மேலே இந்த சுனாமி அதெல்லாம் வந்தது பற்றிலாம், அதெல்லாம் காரணம் என்ன, மனிதனுடைய கொந்தளிப்பு. இது வேற விஷயம், இந்த விஷயத்தை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம். இருந்தாலும் களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய கல்யாண காரியங்கள். நம்ம கல்யாண காரியங்களை முதல்ல என்ன செய்வா, நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவா. அந்த முன்னோர்களுடைய தடைகள் நீங்கிறது. தடைகள் நீங்கிறதுக்கு முன்னோர்களை, எப்பா நான் அந்த கல்யாண காரியத்துக்காக வந்திருக்கேன், என்னுடைய கர்மாவை தொடர வேண்டும். அதாவது ஒரு மனுஷனுக்கு கர்மா தான் பெரிய விசேஷம். இப்போ வந்து உங்கள் அப்பாட்ட கேட்ட என்ன, உன்னுடைய அவங்க அவங்களுடைய அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, தாத்தா பேர் என்ன, முப்பாட்டார் பேர் என்னன்னு கேட்டோம். இதற்கு காரணம் என்னன்னா தடைகள். அந்த அவங்களுடைய தடைகள் இல்லாமல் நம்ம வந்து அப்படியே வழி நடத்தி அப்படியே போக்குறது. இதில் ஏதாட்டும் ஒரு பிரேக் நின்று போகும். அந்த பிரேக்கை தீர்ப்பண்றதான் சுக்கிரன். நமக்கு ஏழாம் இடத்துல நிற்கக்கூடிய சுக்கிரன், எட்டாம் இடத்துல நிற்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை கொஞ்சம் பாதிக்கும். அதனால தான் அந்த அந்த களத்திர ஸ்தானம். நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு அந்த களத்திரம் நீங்கிருச்சு, அதுக்கு பிறகு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு இந்த ரெண்டாம் தாரம் சொல்லுவாங்க. கல கலசரத்தில் ரெண்டாம் தாரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரெண்டாம் தாரத்தை பொறுத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை ஏற்படுத்துறது தான் இந்த கலத்திரஸ்தான பூஜை. சரியா? அதனால் இந்த கலசரஸ்தானம் பூஜை முடிஞ்ச உடனே ஒரு தொண்ணூறு நாளைக்குள்ளே திருமண வைபோகம் நடைபெறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரியா? இதனால் நமக்கு எல்லா தடைகளும் நீங்கி நம்ம வந்து சௌபாக்கியம் வாழ்கிறதுக்கு ஒரு முறை உண்டு. ஓகேவா? அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்லா வருவாங்க, நல்லா வசதியாக வருவாங்க, ஒரு குறை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல குழந்தைகளும் நல்ல இதுவும் பெற்று வருவாங்க. இப்போ அடுத்து அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டால், இந்த மஞ்சள் பிள்ளையார் மாப்பிள்ளையார் பிடிச்சிட்டுக்கெல்லாம் நேராக கடற்கரைக்கு போகணும். கடற்கரைக்கு போய் அந்த மஞ்சள் பிள்ளையாரையும் மாப்பிள்ளையாரையும் கரைக்கணும். கையால் கரைச்சி அந்த மாலையும் அந்த திருமங்கல்யம் கட்டியிருக்கையில்ல, உன் கையால் நீ கட்டியிருக்கையில்ல, அந்த திருமங்கல்யத்தையும் இது பண்ணி எங்கே கொண்டு கடற்கரையில் கொண்டு கரைச்சி போட்டுறணும். விட்டுட்டு ஒரு முங்கு கடற்கரையில் முங்கிட்டு அந்த தலையெல்லாம் விரித்து போட்டு இந்த சுமங்கலியா அமங்கலியா ஆவாள்ல அதே மாதிரி ஆகிட்டு குளிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். அந்த கடற்கரையை திரும்பி பார்க்காம வந்துடணும். இது தோஷ நிவர்த்தி ஆகிறது. சரியா? நம்ம பூஜை பண்ணுற பூஜை கூட பெரிய விஷயம் கிடையாது. அந்த கடற்கரையில் குளித்து நம்ம அந்த ஸ்நானம் பண்ணி என்னுடைய கணவர் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த திருமங்கலியத்தை கலத்தி பின்வழியாக தூக்கி போட்டு, இந்த மாலையும் பின்வழியாக தூக்கி போட்டுட்டு இந்த மாப்பிள்ளையாரையும் மஞ்சள் பிள்ளையாரையும் கலத்தி தாம்பாளத்தை கொண்டு வந்துடணும். ஐயர்கிட்ட தாம்பாளத்தை போட்டாச்சுன்னா அடுத்த பூஜைக்கு பண்ண முடியாது. சரியா? அதனால் தாம்பாளத்தை கொண்டு வந்துடணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா விதமான நன்மை உங்களுக்கு குலதெய்வத்தை நினச்சிக்கணும். குலதெய்வ வழிபாடு என்றைக்கும் முக்கியமானது. முடிஞ்சோன்னு இது பண்ணோம், மற்ற எல்லா காரியங்களும் நமக்கு சுகமாக நடக்கும்.